இன்றைக்கி மார்னிங் நடந்தது ஒரு விலாகாக பார்த்துடலாமா? வேலைக்கு போகிற அம்மாவா இன்றைக்கி என்னோடய காலை வேலை தான் இந்த விலாகில் இருக்கும். பசங்களுக்கெல்லாம் லீவ் இன்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இதோட ஜூன் 2 தான் ஸ்கூல் ரீ ஓப்பன். அது வரையும் சம ஆட்டம் தான். வெயில் மழை எதுவுமே பார்க்க மாட்டாங்க, அப்படி விளையாடுவாங்க. நம்மளும் அந்த காலத்தில் அப்படி தான் இருந்திருப்போம். ஆனால் இப்போ இந்த வெயில்லாம் நமக்கு கஷ்டமாக இருக்குது. காலையில் காஃபிக்கு பால் ஊற்றி வச்சுட்டு மீன் குழம்பு நேற்றே மீன் வாங்கிட்டு வந்திருந்தேன்ல, அதுக்கு புளி ஊற வச்சுட்டு பூண்டு மீனெல்லாம் எடுத்து வெளியே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் காய்கறி எடுத்து வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து மாங்காய் போட்டு மீன் குழம்பு வச்சுட்டு அதுக்கப்புறம் வெண்டைக்காய் பொரியல் பண்ணிடலான்னு. நேற்று வெண்டைக்காய் வாங்கிட்டு வந்தது பிஞ்சாக ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அதனால் இன்றைக்கே பொரியல் பண்ணால் நல்லாயிருக்கும்னு எடுத்து வச்சுருந்தேன். கத்திரிக்காவும் போட்டு வைக்க போகிறேன். ஏன்னா கவலை மீன் குழம்புல கத்திரிக்காய் போட்டு வைக்கும்போது அதோட டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். அதனால் மண் சட்டியில் காயெல்லாம் வதக்கிட்டு நம்மளோட குழம்பு மிளகாத்தூள் போட்டு நல்லா அதையும் ஒரு வதக்கு வதக்கிட்டு ஊற வச்சுருந்தா புளியை கரைச்சி ஊற்றிட்டுனா நமக்கு மீன் குழம்பு ரெடி. அந்த நாகர்கோவில் கன்னியாகுமரி சைட்லாம் அரைச்சி விட்டு மீன் குழம்பு வைக்கிறாங்க. ஆனால் நம்ம சைட்லலாம் இந்த மாதிரி ப்ளைனாக தான் வைப்பாங்க. எங்களுக்கு இந்த டேஸ்ட்டு செட் ஆகிடுச்சு. அவங்களுக்கு இந்த டேஸ்ட் பிடிக்குமான்னு தெரியல. எனக்கு பர்சனலாக அந்த சைடு மீன் குழம்பு பிடிக்கிறதில்ல. அது அரைச்சி விட்டு வைக்கிறதுனாலயா என்னன்னு தெரியல, எனக்கு இந்த டேஸ்ட்டு ஒட்டிக்கிச்சு. ரசமும் ஒரு பக்கம் கூட்டி விட்டுட்டேன். குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மீன் போட்டுட்டேன். பக்கத்து வீட்டில் இன்றைக்கி ஒரு வீடு குடும்பம் போகிற ஃபங்க்ஷன் இருந்தது. அதனால் காலையில் சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு அங்கே தான் போயிருந்தேன். இன்றைக்கி காலையிலேருந்தே ஒரு மொரட்டு தீனியாக போச்சு. என்னென்னு சொல்லிட்டு நான் பின்னாடி ஆட் பண்ணுறேன் பாருங்கள். குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மீன் போட்டு மூடி வச்சுட்டு அங்கே கிளம்பி போயிட்டோம்.
லஞ்ச் எடுத்து வைக்கலடா.
சின்னவளும் வந்திருந்தா கூட, பக்கத்துலேயே தான். அதனால் அவளுமே ரெடியாகி வந்திருந்தா. பெரிய பாப்பா வரலன்னு சொல்லிட்டா. நாங்கள் மட்டும்தான் போயிருந்தோம். வீடு அழகாக இருந்தது. போயிட்டு வருஷம் கொடுத்துட்டு வீடு ஒரு தடவை நல்லா சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு போயிட்டோம். வீடு நீட்டாக இருந்தது. கலர் காம்பினேஷன்லாம் நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. அப்புறமா வீடை ஒரு தடவை நல்லா பார்த்துட்டு மேலே தான் சாப்பாடு போட்டுட்டு இருந்தாங்க. அதனால் அங்கே போயிட்டோம். இவர் பெருசாக சாப்பிட்ற மாதிரி வந்தார், எதையுமே சாப்பிடவே இல்லை. அப்படியே ஒரு இலையை தான் வேஸ்ட் பண்ணிட்டு வந்தா. இந்த மாதிரி ஃபங்க்ஷன் போகிறப்ப ஊட்டி விடுறதும் இவளுக்கு பிடிக்காது. அவளுக்கு ஒரு இலை வைக்கணும்னு சொல்லுவாள், ஆனால் சாப்பிட மாட்டா. என்னென்ன வச்சுருந்தாங்கன்னா ஒரு குட்டி தோசை, கொஞ்சம் கேசரி, பைனாப்பிள் கேசரி வச்சுருந்தாங்க, 2 இட்லி, தேங்காய் சட்னி, கார சட்னி, ஒரு பூரி, போண்டா ஒன்று. பூரிக்கு வந்து பட்டாணி உருளைக்கிழங்கு மசாலா வச்சுருந்தாங்க. அப்புறம் பொங்கல் கொஞ்சோண்டு வச்சுருந்தாங்க, சாம்பார். இது எல்லாத்துக்கும் காலையிலன்றதுனால அவ்வளோவா ஃபுல்லாக சாப்பிட முடியல. ஒரு இட்லி ஒரு தோசை சாப்பிட்டுட்டு ஒரு பூரி கூட சாப்பிடல, அதையும் அப்படியே வச்சுட்டு போண்டா சாப்பிட்ருந்தேன். அப்புறம் கொஞ்சோண்டு பொங்கல் சாப்பிட்டுட்டு முடிச்சாச்சு. இவர் ஒரே ஒரு அந்த குட்டி தோசையை மட்டும் சாப்பிட்டுட்டு அந்த வாட்டர் பாட்டிலை தூக்கிட்டு வந்துட்டா. அதுக்காக வந்திருந்தா மேக்கப்பெல்லாம் பண்ணிவிட்டு. அப்புறம் தாம்பூலம் ஆளுக்கு ஒன்று எடுத்துகிட்டு வந்திருந்தோம். தேங்காய் பை தான் கொடுத்துருந்தாங்க. போயிட்டு ஆஃபீஸ் முடிச்சுட்டு இன்றைக்கி ஆஃபீஸில் வந்து டின்னருக்கு வெளியில் போகிற மாதிரி இருந்தது. அதனால் எல்லாருமே வெளியில் போயிருந்தோம். நான் தான் இன்றைக்கி வண்டி எடுத்துகிட்டு போயிருந்தேன். நான் வண்டியை ட்ரைவ் பண்ணேன். என்னை நம்பி பிருந்தா பின்னாடி உட்காந்து வந்திருந்தாங்க. எனக்கே பார்க்குறதுக்கு பாவமாக இருந்தது. எப்படியோ பத்திரமா கொண்டு போயிட்டேன். அப்புறம் என்னென்ன ஆர்டர் பண்ணி சாப்பிட்ருந்தோம், சிக்கன் நூடுல்ஸ் சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் தந்தூரி சிக்கன் சொல்லியிருந்தோம். நெக்ஸ்ட்டு நெத்திலி 65 சொல்லியிருந்தோம். கிரேவியில் வந்து காடை கிரேவி, சிக்கன் கிரேவி, அதுக்கப்புறம் மட்டன் கிரேவி, இதெல்லாம் கிரேவி ஐட்டமில் சொல்லியிருந்தோம். நெக்ஸ்ட்டு ரொட்டி சொல்லியிருந்தோம். ரொட்டி, அதுக்கப்புறம் நான் வந்திருந்தது. Chicken fried rice, chicken lollipop, அதுக்கப்புறம் பிபிக்யூ சிக்கன், இது எல்லாமே சொல்லி எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிட்ருந்தோம். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் செரிக்கிறதுக்காக கோலி சோடாவும் ஆர்டர் பண்ணி அதுவுமே எல்லாருமே சாப்பிட்ருந்தோம். சாப்பிட்டு முடிஞ்சதுக்கப்புறம் இந்த இடம் வந்து இப்படி தான் இருந்தது. சாப்பிட்டது வந்து பெரிய சந்தோஷம் அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லாருமே சேர்ந்து ஒரு 8 பேர் போயிருந்தோம். எல்லாருமே சேர்ந்து பேசி சிரித்து ஜாலியாக சாப்பிட்டது தான் நல்லா இருந்தது. ரொம்ப ஹாப்பியாக முடிஞ்சது இந்த நாள். உங்களுக்கும் அந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.